வணக்கம். திருச்சி திருவானைக்காவல் கன்னிமார்தோப்பு நத்தம்புறம்போக்கு கிராமம் வெள்ளி திருமுத்தளத்திலிருந்து 60-70 குடும்பங்கள் இன்னைக்கு ரோட்டில் வந்து நாங்கள் புள்ளக்குட்டியோட உட்காந்துருக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 1947 எம்ஜிஆர் பீரியட் வெளில வந்ததுலேருந்து அந்த இடத்துல நாங்கள் குடியிருக்கிறோம். அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தோம். இன்னைக்கு 3 தலைமுறையாக எங்கள் பிள்ளைக்குட்டியிலேருந்து பேரம்பேத்திலேருந்து எல்லாருமே நாங்கள் அந்த இடத்துல தான் இருக்கிறோம். இன்னைக்கு 50 வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம். ஆனால் எல்லா இடத்துக்கும் இலவச பட்டா கொடுக்குறேன்னு சொல்லி அறிவித்த இந்த அரசாங்கம் எங்க இடத்துக்கு பட்டா கொடுக்க மறுக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் அந்த பாலகிருஷ்ணங்கிறவங்க போட்ட கேஸுக்கு அவங்க இடம் பட்டா இடம், எங்க இடம் புறம்போக்கு இடம். இந்த பட்டா இடத்துக்கும் புறம்போக்கு இடத்துக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க வந்து எங்க 60 வீட்டு மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க, பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் அனுப்புறாங்க. நாங்கள் வந்து எப்படி இதை வந்து கேஸாக ஏற்றுக்க முடியும்? இந்த பொய்யான கேஸுக்கு இந்த சாலையோரம் வந்து புகார் பொது மண்ணுன்னு சொல்லி பொய்யான கேஸை போட்டு எங்கள் வீட்டெல்லாம் இடிச்சிட்டு எங்கள் இடத்தையும் அந்த பட்டா இடத்தையும் ஒன்று சேர்த்து கோடி கணக்கில் விற்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து பெட்டிஷன் கொடுத்தா எங்களுக்கு எந்த பதிலும் இல்லை. சிஎம்முக்கு அனுப்புனோம், சார் எல்லா இடத்துக்கும் இலவச பட்டா கொடுக்குறீங்க, எங்கள் இடத்துக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கேருந்து என்ன பதில் வருதுன்னா, உங்கள் இடம் பிரச்சனையில் இருக்குது, உங்களுக்கு பட்டா கிடையாதுன்னு எங்களுக்கு பதில் வருது. ஆனால் இந்த அரசாங்கம் எம்ஜிஆர் பீரியடில் எங்களுக்கு ஓடு போட்டு கொடுத்துருக்குது, லைட்டு போட்டு கொடுத்துருக்கு, பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கு, சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்கு. இத்தனை வசதி செஞ்சு கொடுத்த இந்த அரசாங்கம் இன்னைக்கு ஏன் எங்களுக்கு பட்டா கொடுக்க மறக்குது? அப்போ அந்த பாலகிருஷ்ணனுக்கு இந்த கவர்மெண்ட் பயப்படுதா? எங்களுக்கு அதான் சார் கேள்வி. என்ன, எங்களுக்கு பட்டா வேணும். நாங்கள் யார் இடத்தையும் கொள்ளையடிக்கல, யார் சொத்தையும் கேட்கல. பொது இடம், கவர்மெண்ட் இடம் எங்களுக்கு தேவை. இதுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செஞ்சு எங்கள் குடும்பத்தை வந்து நிலைநிறுத்த.